Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம். திங்கட்கிழமை, தை மாதம் ஆறாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு தேவனுக்கேற்ற இருதயம். இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவர்களாயிருப்போம். தியானம். மனத்தாழ்மையுள்ள இருதயம், கீழ்ப்படுகின்ற இருதயம், மனம் திரும்பும் இருதயம், ஆண்டவர் இயேசு இல்லாமல் வாழ்வு இல்லை என்கிற ஆவியிலே எளிமையுள்ள இருதயம் ஒரு மனிதனுக்கு எப்போதும் அவசியம். அவன் ஆண்டவர் இயேசுவை விசுவாசித்து ஞானஸ்நானம் எடுக்கும் வரைக்குமா? இல்லை. இந்த உலகிலே ஒரு விசுவாசியானவன் உயிருள்ள வரைக்கும் அவன் ஆவியிலே எளிமையுள்ளவனாக இருக்க வேண்டும். நான் தேவனை அறிந்து விட்டேன், அநீதி என்னிடத்தில் இல்லை, மாதம் தோறும் உபவாசிக்கிறேன், தவறாமல் தசமபாகம் காணிக்கைகளை செலுத்தி வருகிறேன், ஆலயத்திற்கு தவறாமல் சென்று ஜெபிக்கிறேன், எனக்கு வேதம் தெரியும் என்று வாழ்பவர்கள் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்கின்றார்கள். வேதத்திலே காணும் முன்னோடியான பாத்திரங்களின் வாழ்க்கையை ஆராய்ந்து பாருங்கள். அவர்கள் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியிலும் நிகழ்விலும் அவர்கள் தேவனையே நம்பியிருந்தார்கள். தாவீது ராஜா உயர்விலும் தாழ்விலும் தேவனுடைய பாதத்திலே அமர்ந்திருப்பதை வழக்கப்படுத்திக் கொண்டார். அதனால் அவர் பாவம் செய்த போதும் தன் குற்றங்களை நியாயப்படுத்தாமலும் தன் பாவத்தை வெளிப்படுத்த வந்த தேவ மனுஷனை தண்டித்து கொலை செய்யாமலும் தேவனுடைய பாதத்திலே விழுந்தார். இன்றைய நாட்களிலே சில குழுவினர், இன்ன ஆண்டிலே நான் என் வாழ்வை கர்த்தருக்கு கொடுத்தேன், அந்நாளிலே என் கடந்த கால நிகழ்கால எதிர்கால பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டன, எனவே நான் மனம் திரும்ப தேவை இல்லை என்று சாந்தமான குரலிலே கூறிக்கொண்டு துணிகரமாக பாவத்திலே வாழ்ந்து கொண்டு தங்கள் இருதயத்தை கடினப்படுத்திக் கொள்கின்றார்கள். தேவன் கொடுத்த சுத்த மனசாட்சியை தாங்களே சூடுண்டாக்கி உணர்வற்று போக பண்ணுகின்றார்கள். நீங்களோ அவ்வண்ணமாக நடந்து கொள்ளாமல் நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கிருக்கிறார். ஆதலால் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம் என்ற வேத வார்த்தையின்படி நாம் தேவனுக்கு முன்பாக அவர் சமூகத்திலே எப்போதும் ஆவியிலே எளிமை உள்ளவர்களாக இருப்போமாக. ஜெபம் செய்வோம். இனி பாவம் செய்யாதே என்று பாவிகளின் பாவங்களை மன்னித்த தேவனே, நான் எப்போதும் உமக்கு முன்பாக உண்மை உள்ளவனாக இருக்கும்படி பிரகாசமுள்ள மனக்கண்களை தந்து வழிநடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் யோவான் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம்.